சில தினங்களுக்கு முன்பு நெல்லையில எத்திசையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு விவாத நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. அதுல நாம் தமிழர் கட்சி சார்பாக நான் saattai duraiMurugan அவர்களும் தவெக சார்பாக நாஞ்சில் சம்பத்தும் பங்கு பெற்றாங்க. அதில் இன்னும் சில நபர்கள் பங்கு பெற்றாங்க. அவங்கள நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம கண்டென்ட் யாரை பற்றி அப்படிங்கிறதான் இங்கே பார்க்கணும். அதில் அண்ணன் saattai duraiMurugan தவெகவை நாம் எதிர்க்கு எதிர்க்கிறோம், எந்த காரணத்திற்காக எந்த நோக்கத்திற்காக நம்ம எதிர்க்கிறோம், நாம் தமிழர் கட்சி தவெகவை எதிர்ப்பதற்கான தேவை என்ன, அவர்களை எதிரியாக பார்க்கறத விட ஏன் உதிரியாக பார்த்து தேர்தலுக்கு முன்பாகவே இந்த தவெகவை அம்பலப்படுத்துகிறோம், திமுகவை தேர்தலை வச்சு அம்பலப்படுத்துகிறோம், தேர்தல் களத்தில் வச்சு வீழ்த்துறோம். ஆனால் இந்த தவெகவை களத்துக்கு முன்பாகவே ஏன் வீழ்த்தணும் நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்கு பல விளக்கங்களை கொடுத்து அண்ணன் saattai duraiMurugan பல விஷயங்களை பேசினாங்க. அதே போல் நாஞ்சில் சம்பத்தும் பேசினார். அதில் நாஞ்சில் சம்பத் பேசும்போது rangaraj pandey அவர்கள் கேட்குறாப்புல, இந்த மாதிரி நீங்கள் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அப்படி வச்சா நீங்கள் வந்து பரப்புரை செய்வீங்களா அப்படின்னு rangaraj pandey அவர்கள் கேட்குறாப்புல. அதற்கு நாஞ்சில் சம்பத்தும் கடந்த காலத்தில் நான் பண்ணியிருக்கேன், பரப்புரை பண்ணியிருக்கேன் தானே, நான் காங்கிரஸ் கட்சிக்கு பரப்புரை பண்ணியிருக்கேன் தானே, இல்லைங்க அது ஈழத்தமிழர்களை ஈழத்தமிழருக்கு துரோகம் பண்ண கட்சி, ஈழத்தமிழர்களை வீழ்த்தின கட்சி, கொன்று குவித்த கட்சிங்கிறீங்களா, அதான் அது வேற, அது பண்ணாங்க, அதே போல் இந்திய விடுதலைக்காகவும் போராடி இருக்காங்க அப்படின்னு தவெகவுடைய பரப்புரை செயலாளர் காங்கிரஸ் கட்சியை புனிதப்படுத்தி பேசுகிறார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள், கரூர் சம்பவம் அப்படி இப்படி பல சம்பவங்களை பற்றி தவெகவை புனிதப்படுத்தி பேசக்கூடிய வேலையை அந்த கட்சியுடைய பரப்புரை செயலாளர் அப்படிதான் பேசுவார். ஆனால் எந்த இடம் இருக்குல்ல, வாருங்கள் உறவுகளே, ஆனால் saattai duraiMurugan என்ன பேசுனாங்க, நாஞ்சில் சம்பத் என்ன பேசுனார் அப்படிங்கிற சில முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டு இந்த கா இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடைசி காணொலியாக தவெகவுடைய ஒரு காணொலியாக இன்றைக்கு முடிச்சுக்கிறோம். அடுத்த வருஷம் அடுத்து நம்ம தவெக பற்றி நம்ம பேசிக்கிறோம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்பாகவே நம்ம ஒரு காணொலி போட்டிருக்கோம். அந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்பாக அந்த கா அந்த நிகழ்ச்சி பற்றியான ஒரு பதாகை வச்சிருந்துருக்காங்க. அந்த பதாகையில் இருக்கக்கூடிய நம்ம சாட்டை துரைமுருகனுடைய முகத்தை கிழிச்சு இந்த மாதிரி சில வேலையில தவெக தற்கொலை கும்பல் செஞ்சுச்சு. இப்போ அதை வச்சு நம்ம சொன்னவங்க தற்கொலை கும்பல் பார்த்தீங்களா, விவாதத்தில் பேசி நம்மளை எதிர்கொள்ளணும். ஒரு கருத்தில் தான் விமர்சனம் வைக்கிறோம்னா கருத்தில் தான் அணுகி அதை தான் எதிர்கொள்ளுமே தவிர இந்த மாதிரி ஃப்ளெக்ஸு கிளிக்கு தான் என்னோட அயோக்கியத்தனமான வேலை அப்படின்னு நம்ம அன்னைக்கே பேசணும். அதை பார்த்துருப்பீங்க. அதை மேலும் மீண்டும் ஒரு முறை வந்து நம்ம இதில் நினைவு கூற வேண்டியிருக்கு. அதற்காக தாங்க அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். அடுத்து அந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி வந்து காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைத்தால் நான் ஏற்கனவே பரப்புரை பண்ணியிருக்கேன், திருப்பி பரப்புரை பண்ணுவதற்கு எங்களுக்கு ஒன்றும் ஆட்சி பண்ண கிடையாது. காங்கிரஸ் கட்சி ஈழத்தமிழருக்கு வேணா துரோகம் பண்ணியிருக்கலாம், ஆனால் இந்திய விடுதலைக்காக போராடி இருக்கல அப்படிங்கிறத நாஞ்சில் சம்பத் சொல்கிறார் என்றால், தவெகவுடைய பரப்புரை செயலாளர் சொல்கிறார் என்றால், தவெகவை தமிழர்கள் எப்படி அணுக வேண்டும் என்பதை இதற்கு பிறகு நீ தான் முடிவு பண்ணிக்கணும். இப்போ நமல் ராஜபக்சே வந்து தவெக வந்து தா விஜய் வந்து ஏதோ விமர்சிச்சிட்டாருன்னு சொல்லி தவெக கும்பலாம் நமல் ராஜபக்சே நீ யார் தெரியுமா, நீ ஒரு துரோகி, இனத்தை கொண்டு வச்சவன், நாட்டை நாசமாக்கணும் அப்படின்னு தாவேக்காவுடைய முக்கியமான பொறுப்பாளர் ராஜ்பவன், லோயலாமணி எல்லாருமே பதிவு பண்றதை பார்க்க முடிகிறது. ராஜபக்சே இனத்தை ஒழிச்சாருன்னா காங்கிரஸ் கட்சி ஆட்சியில என்ன நடந்தது? அமைதிப்படை அனுப்பியது யார்? தமிழர்களை கொன்று குவித்தது யார்? அதை பேசணும்ல. இதை பேசுங்கப்பா. ராஜ்பவன் அவர்களே வீடியோ போடுங்க தாராளமாக வந்து. லோயலாமணி நீங்க வீடியோ போடுங்க, இல்லை ஏதாவது சேனலுக்கு வந்து பேட்டி கொடு. என்னப்பா, தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் யாருக்கானவர்கள். இவர் கட்சி ஆரம்பிச்சா ஒருத்தர் வாழ்த்து போறாப்புல, அந்த ராஜபக்சே குடும்பத்துக்கு எதிராக கையெழுத்து இயக்கம் நடத்தும் போது கையெழுத்து போட மாட்டாப்புல, காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு தயக்கம் கிடையாதுங்கிற அளவுக்கு பேசுவாங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் விமர்சிக்கல அவங்க. வாரிசு அரசியல் எதிர்க்கக்கூடிய இந்த தவெக வாரிசு அரசியல் திமுக மட்டும் தான் பண்ணுதா? காங்கிரஸ் கட்சி வாரிசு அரசியல் தானே, அந்த வாரிசு அரசியல் எதிர்க்கணும்ல, செய்யல, தேவையில்லப்பா அப்படிங்கிறாங்க. அப்போ எதிர்காலத்தில் கூட்டமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று சொல்லுவாங்க, ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றேங்க. இதற்கு முன்பாக அண்ணன் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் சந்தித்து பேசிய பொழுது விஜய் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட சொல்லியதாக சில செய்தி பரவுச்சு. அதில் குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, விஜய் வந்து சென்ட்ரலில் நம்ம காங்கிரஸ் எப்படி சேர்த்துக்கிறோமா அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கேட்டதாக, இல்லை தம்பி அது வந்து நம்ம எப்படி தம்பி அது இனத்தை கொண்ட கட்சி தம்பி, அதோட எப்படி தம்பி நம்ம கூட்டணி நிற்க முடியும் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது பிறகுதான் ஆகா நம்ம சீமான் வந்து நம்ம சென்ட்ரலில் நம்ம கட் பண்ணி கூட பார்க்குறாப்புல அப்படின்னு விஜய் ஒதுக்குனது. அதற்கு பிறகுதான் விஜய் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்னு பேசுனது. உங்களுக்கு புரிகிறதா? தமிழர் தமிழர்களுக்கான கட்சி, தமிழருடைய உரிமைக்காக யார் பேசுவாங்கிறத தமிழர்கள் முதல் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. நம்ம எதுக்கு சொல்றோம்னா அதுதான் சொல்றோம். பக்கத்தில் அவன் சொந்தக்காரன் சாகும்போது அதை அந்த கொலைக்கு காரணமாக இருந்தவன், அந்த அந்த அவங்களை சொந்தக்காரங்களை கொண்டு குவிச்சவன் உன்னை கை கொடுக்குறான் அப்படின்னா நீ எப்படா கை கொடுப்ப? நீ கை கொடுப்பீங்களா? பார்த்துட்டு இருக்கக்கூடிய உறவுகள் ரசிகர் போதே அவ்வளோ அந்த அளவுக்கு ஆயிடுச்சு உங்களுக்குலாம், அந்த அளவுக்கு இருக்கீங்க நீங்களா? ஒரு கேள்வி வருமாறாதா? அடுத்து கரூர் விஷயத்தை பற்றி நாஞ்சில் சம்பத் அந்த மேடையில் பேசுறாப்புல, அதை நான் சாட்டை துரைமுருகன் சொல்றாப்புல, ஓடிட்டாரு விஜய், களத்தில் இல்லாமல் ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணதுக்கு அதுக்கு நாஞ்சில் சம்பத் சொல்றாரு, எங்க தலைவர் வந்து தளபதி அவர்கள் ஓடவில்லை என்றால் அவர் ஓடுற எல்லாரும் ஓடிட்டாருன்னு சொல்றாங்க, அது வந்து ராஜதந்திரம், ஓடியாருன்னு சொல்லாதீங்க, அது ராஜதந்திரம் என்று சொல்லுங்கள் அப்படிங்கிறாப்புல. நான் இங்கே ஒரு ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்குங்க, இப்போ ஜனநாயகன் படம் வருது. ஜனநாயகன் படத்தில் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சி, ஒரு காட்சி வருதுங்க. விஜய் வந்து மக்கள் சந்திப்பு போகிறாரு. விஜய் வந்து அங்கே ஒரு வேட்பாளர் நிற்கிறாரு, மக்கள் சந்திப்பு போகிறாரு. அங்கே நாற்பத்தொரு பேர் இறந்து போயிட்டான். இறந்து போனதுக்கப்புறம் அவங்களை என்ன ஏதுன்னு கூட கேட்காம அங்கேருந்து கிளம்பி ஓடுறாருன்னு வச்சுங்களேன், கார் துப்பிட மாட்டீங்க, இவெல்லாம் ஒரு நான் தலைவனாடா அப்படின்னு படத்தில் பார்த்து கார் துப்ப மாட்டீங்க.
எங்க மக்களுக்கு பிரச்சனைனா களத்துல ஓடிட்டானா எப்படி பார்ப்பீங்க? இப்போ ஒன்றும் இல்லை, சர்க்கார் படத்துல ஒரு காட்சி வரும், விஜய் போ அப்புறம் மாநாடுக்கு அங்கே கலவரம் பண்ணி விட்டுருவாங்க. உடனே வந்து விடமாட்டேன் அப்படின்னு கையில தூக்கி அப்படியே கையில பிடிச்சி ஏந்திக்கிட்டு அந்த காலத்துல நின்று விடமாட்டேன் உங்களை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு விஜய் கொந்தளிப்பாப்புல. அப்படி பார்க்கும்போது தான் அவர் தலைவர் களத்துல வந்து நின்று நம் நம்மளோட நம்மளாக மக்களோட மக்களாக நின்று அடிபட்டார்ரா தலைவன் அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்துல காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அதனால தான் விஜய் கொண்டாடினீங்க. ஆனா நிஜத்துல விஜய் என்ன செய்யறாரு? ஓடிட்டாரு. ஆனா அந்த ஓடியதை கூட ராஜதந்திரம்ங்கிறாங்க. சரிங்க, விஜய் ஓடியது, விஜய் இங்க இருந்தாருன்னா அது சிக்கலுக்கு உள்ளாயிருக்கும், அதனால ஓடிட்டாரு. சரி, ஓகே. இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எங்கே போனீங்க? தாவேக்காவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எங்கே போனீங்க? இன்னைக்கு ரீல்ஸ் எடுக்கக்கூடியவங்க இன்ஸ்டாகிராம் பக்கம் போனோம்னா இவங்க ரீல்ஸ் தான் ஓடிட்டு இருக்கு எல்லா பக்கட்டும். இங்கிட்டு திரும்புற மாதிரி, அங்கிட்டு போற மாதிரி, இங்கிட்டு வர மாதிரி. கார் எங்கிட்ட வச்சிருக்காங்க தெரியல. காசுலாம் நாலு கார் போகுது, அஞ்சு கார் போகுது, வராங்க இறங்குறாங்க, ரீல்ஸ் தான். அங்கே ஒரு கேமரா வச்சு நாலு பேர்த்த கொடுத்து ஃபோனை கொடுத்து ஐஃபோன் வாங்கி கொடுத்துறாங்க போல, வச்சுக்கடா அப்படின்னு திருப்பி திருப்பி எடுத்து கேமரா எடுத்து எடிட் பண்ணி போஸ்ட் போடுறாங்க. மருத்துவ உதவி செய்கிற மாதிரி அவர் பல் டாக்டராக இருப்பாப்புல, அவர் வந்து உங்களுக்கு காய்ச்சலா என்ன செய்யணும் தான் ஒன்று ஊசி போகிறது, ஏதோ வாக்கி டாக்கி வச்சு பேசுறது, பெரிய பில்டப் மாதிரி கொடுப்பாங்க. நான் நினைக்கிறேன் கரூர் சம்பவத்தின் போது ஏன் ஒரு ரீல்ஸ் போடுறது கூட நீங்கள் இங்கே கள களத்துக்கு போகல? இப்போ ரீல்ஸ் போடுறீங்களா, அங்கேயே போய் ரீல்ஸ் போடல. நாற்பத்தோரு உயிர் போயிருச்சுனோடனே எங்கடா போய் தலைவர் வானீங்க? அன்னைக்கு நீங்கள் டாக்டர் தானே, அன்னைக்கு நீங்கள் ரீல்ஸ் போடுறவர் தானே, எங்கே போனீங்க? உன் தலைவர் ஓட்டிட்டார், நீ இங்கே ஒன்று களத்தில் இல்லை. நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் போய் நின்றார்கள், அங்க பார்த்தார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் போனாரு. அதை பார்க்கும் போது அவங்க வெறி வருது. விஜய் ஓடிட்டாரா, ரெண்டாம் கடத்துல எங்கே போய் தொலைஞ்சீங்க? எல்லாரும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைவர் வானீங்க. இவங்க கட்சி தலைவர் ஆவீங்களா? இந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் சொல்றாங்க, இந்த கூட்டத்தில் வந்து என் உயிர் போச்சுன்னா என் தளபதிக்கான போ தளபதிக்காக போகக்கூடிய உயிர் எனக்கு பெருமை தான். எங்கேயோ போய் செத்தா யாருக்கும் தெரியாது, ஆனா இந்த கூட்டத்தில் வந்து செத்தா என் தளபதிக்கு தெரியும், அதுதான் எனக்கு பெருமைங்குது. நாளைக்கு விஜய் ஒருவேளை ஆட்சி அமைச்சார், அது கனவு நடக்காது, ஒரு கனவுக்கு கூட வச்சுக்கிறோமே, விஜய் ஆட்சி அமைச்சார்னு வச்சுக்கோங்களேன். விஜய் நாளைக்கு இது மாதிரி ஏதோ ஒரு தவறு அவர் ஆட்சி காலத்துல ஏதோ துப்பாக்கி சூடு அப்படின்னு நடந்துச்சு வச்சுக்கோங்களேன், அது என்ன செய்யறது? அதுக்கு சூழ்நிலை அப்படி இருக்கு, தளபதி செய்ய வேண்டிய நிலைமை தள்ளப்பட்டாரு, அதனால ஓவரா பண்ணி சொல்லுவாங்க ஜீவாப்புல அப்படின்னு நீங்க பேசுவாங்க. திமுக காரன் அதிமுக காரன் கூட பேச பயப்படக்கூடிய விஷயத்த இந்த தற்கொலை கும்பல் எதுக்கு பேசுறோம்னு தெரியாம பேசுவோம். கரூர் விஷயத்துல எங்க நிலைப்பாடு பாருங்க, ராஜதந்திரமா. ஏண்டா ஒரு தப்ப தப்புன்னு உங்களாண்டா ஒத்துக்கும்ல? எங்களுக்கு அரசியல் தெரியலங்க, அந்த சமயத்துல கொஞ்சம் பயந்துட்டாங்க, ஓடி ஒளிஞ்சிட்டோங்க, சொல்லுங்கடா, சரிப்பா சரி எனக்கு தெரியல ஒத்துக்கிறாங்களா அப்படின்னு ஏத்துக்கலாம். ஆனா அது ராஜதந்திரம்ங்கிறதும் கூட ரெண்டாம் கட்ட தலைவர் ஒருத்தன் கூட போய் நிக்காம இருந்ததும் இது எப்படி பாக்குறது? திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் பிரிச்சு பார்க்க முடியாதா? யார் nanjil sambath சொல்றாரு, உங்களுக்கு பார்க்க முடியாது. ஏன்னா நீங்க இன்னைக்கு இங்க இருப்பீங்க, நாளைக்கு சிவகார்த்திகேயன் கட்சி ஆரம்பிச்சாரா அங்கே போவீங்க, நாளைக்கு வேற யாராவது ஒருத்தர் ஒரு காமெடி நடிகர் வந்து நாளைக்கு பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரா அங்கே போவீங்க. உங்களுக்கு என்ன தாவல் தானே, தாவல் திலகம் தானே, நீங்க ஏதாவது ஒரு கட்சிக்கு போயிருக்கணும், அவ்வளவுதானே. தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இவருடைய அரசியல் என்னவாக இருக்கு. ரெண்டு மூணு விஷயத்தை வச்சு பேசிட்டு முடியுங்க. அவங்க தவெகவை விமர்சிச்சுட்டா உடனே ஆ ஊ சீமானம் சிறையில தானே வந்தாரு, சீமானன் சினிமானன் தான் வந்தார். ஆமா, சினிமா பின்புலத்திலிருந்து வந்தார். அதாவது பின்புலம்னா அண்ணன் சீமான் அவர்கள் சினிமா துறையில் இருக்காரு. அந்த சினிமா துறையிலிருந்து இயக்குநராக இருந்தார். இயக்குநராக சில படங்களை சில நடி நடிப்பு நடிப்பாக நடிச்சிருக்காரு. மாயாண்டி குடும்பத்தார் போட்ட சில படங்கள், சொற்பமாக பள்ளிக்கூடம் போட்ட சில படங்களை நடிச்சிருக்காரு. அவர் ரசிகர்களை வந்து முதலீடாக வைத்து வரல. சினிமா பின்புலம் வேறு, சினிமாவை முதலீடாக வைப்பது வேறு, மூலதன மூலதனமாக வைப்பது வேறு. விஜய் செய்வது சினிமாவை பின்புலமாக மட்டும் இல்லை, சினிமாவை மூலதனமாகவும் முதலீடாக வைத்து வரார். சினிமா பின்புலத்தை எதிர்க்கவில்லை. அவருக்கு ஒரு தொழில். இப்போ விஜய் இருக்காரு, ஒரு ஒரு மருத்துவர் அரசியலுக்கு வந்தால் எப்படியோ, ஒரு மற்ற வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரசியலுக்கு வந்தால் எப்படியோ, அது போல ஒரு இன்ஜினியர் வேலை பார்த்து இன்ஜினியர் வேலை பார்த்துருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியர் ஏதோ ஒரு நபர் அரசியலுக்கு வந்தால் அது எப்படி பின்புலமோ, அந்த பின்புலத்திலிருந்து விஜய் வருவது சிக்கல் இல்லை. ஆனால் அந்த பின்புலத்தில் இருக்கக்கூடியதையே மூலதனமாக வைத்து வரக்கூடியதான் ஆபத்து. விஜய் பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் சொல்ற வெளிப்படையாக சொல்கிறோம். ஆனால் சீமான் அவர்கள் நாளைக்கு திமுக கூட்டணி வச்சாருன்னா, காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சாருன்னா, நாங்கள் ஒருத்தன் கூட கட்சியில் இருக்க மாட்டோம், எங்களால் சொல்ல முடியும். ஆனால் சீமான் அவர்களை நாங்கள் எதிர்ப்போம். இதை யார் எங்களுக்கு இந்த விஷயத்தை இந்த கருத்தில் எங்கள்கிட்ட கடத்தியது யாரு? அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஆனால் சீமான் அவர்கள் நாளைக்கு காங்கிரஸோட திமுக கூட்டணி வைப்பேன், நான் கூட்டணி வைக்கிறேன்ப்பா அப்படின்னாருன்னா தம்பிமார்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, கட்சியில் யாருமே இருக்க மாட்டாங்க, விலகிடுவாங்க. ஆனால் சீமான் அவர்கள் எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. விஜய் பையனை கூட ஜீவானா சொல்லு நீ முதல்ல. விஜய் எங்க நாளைக்கு பாஜக கூட விஜய் கூட்டணி வச்சா நான் கட்சி விட்டு விலகிறேன்னு சொல்லி சொல்லி பார்ப்போம். ஏ சீமான் தம்பிகள் செய்வோம்ப்பா, ஏன்னா சீமான் எங்களை அப்படிதான் கற்பிச்சு வளர்த்துருக்காரு. நானே தவறு பண்ணுமானால் என்னை நீ வீழ்த்தி விடுவது என்று தலைவர் சொல்வாரு. என் என் மீது சந்தேகம் வந்தால் என்னுடைய மெய்க்காவலரை சுட்டு வீழ்த்துவார். அதே போல நான் சீமான் அவர்கள் நான் கூட்டணி வச்சா என் தம்பிகள் யாரும் என் பின்னாடி வரமாட்டாங்க அப்படின்னு நான் சீமான் அவர்களே சொல்றாரு. இது போல விஜய் விஜய் ரசிகர்கள் சொல்ல முடியுமா? விஜய் கட்சியில் கூட சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டீங்களா? இதுக்கு இப்ப தான்டா தற்கொலைத்தனம். சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒருத்தர் நம்ம இருக்கா அப்படின்னா அந்த சித்தாந்தம் மாதிரி ஒருத்தர் செயல்படுறார், தலைவர் செயல்படுறார், தலைவரே எதிர்ப்பாங்க. ஏன்னா சித்தாந்தம் வழி நடத்தும். இன்றைக்கு என்ன சீமான் அவர்களே அவர் அவர் தூக்கி வந்த அரசியலை இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலை வந்து வெகுஜன மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தது நான் சீமான் அவர்கள் தான். அந்த அரசியலை அவர் விட்டுட்டு போனா கூட அவரை எதிர்ப்போம். நாம் தமிழ் கட்சிக்காரர்கள் எதிர்ப்பார்கள். ஆனால் சீமான் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான சீமான்கள் ஆனால் சீமானை எதிர்ப்பார்கள். விஜய் கட்சிக்காரன் சொல்லு, நாங்க விஜய் எதிர்ப்போம், விஜய் அரசியல் இந்த கொள்கையிலிருந்து மாறினாரா, இந்த தத்துவத்திலிருந்து மாறினாரா, இவர் கூட கூட்டணி வச்சாருன்னா நாங்க எதிர்த்து நிற்போம் சொல்லு. நீ சொல்லுடா, நீ ஒத்துரு, நீ அருமையில ஒத்துருண்டா. உனக்கு என்ன? விஜய் உயிரோட சொன்னா உயிரோட இருப்பேன், விஜய் போஸ்ட் ஓட்ட சொன்னா போஸ்ட் ஓட்டுவேன், விஜய் காலம் சொன்னா காலம் வைக்குவேன், விஜய் சாவனான்னு சொன்னா சாவண்டா அப்படின்னு தானே நீ. விஜய் தளபதிக்காக என் உயிர் போகிறது கூட பெருமம்ப. இதற்கு பேர் தான்டா தற்கொலைத்தனம். ஒருத்தர் என்ன சொன்னாலும் செய்வேன் அப்படின்னா அது பேர் தற்கொலைத்தனம். ஒரு சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான் அரசியல்மயப்படுத்தப்பட்டவர்கள். அதனாலதான் இவங்களை தற்கொலைங்கிறோம். புரியுதா உறவுகளை? ஆனால் சீமான் அவர்கள் ரசிகர்களை வந்து கட்சி பொறுப்பாளர்கள் நியமிக்கல, அப்படி வரல. தத்துவத்தை கோட்பாட்டை முன்வைத்து பிண குவியலிருந்து கட்சி ஆரம்பிச்சது நாம் தமிழ் வச்சுக்கிறது.
உறவுகளை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யாருக்கானவர்கள், இவர்கள் செய்யக்கூடிய அரசியல் என்னவென்பதை எப்படி மக்கள் புரிந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சுனையோட இருபத்தாறு ஆச்சு இந்த தற்கொலைகளை வந்து நீங்க அம்பலப்படுத்துங்க. இவங்க ஏதாவது தமிழ் தேசிய அரசியலை எழுச்சியை, அந்த தமிழ் தேசிய அரசுடைய எழுச்சியை மடைமாற்றக்கூடிய வேலையை செய்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியை நீ புனிதப்படுத்துறனா தமிழ் இனத்தின் விரோதிகள், தவெகவினர் தமிழ் இனத்தின் விரோதிகள்ங்கிறதை மறந்துடாதீங்க. பார்த்துக்கங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்துங்கிறத கமெண்ட் சொல்லுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.